Thadayam உறவுகளுக்கு வணக்கம். ஜூன் 26 இன்றைய தினம் உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினம். போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு உங்களோடு ஒரு சில வரிகள்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். போதைப்பொருள் தினமாகிய இன்று போதைப்பொருள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு காணொலியோடு தாயகத்திலிருந்து இணைந்து கொள்கின்றேன். நான் ஆர்ஜே கலா. இந்த கருத்து பகிர்வுக்கு, இந்த காணொலியாக்கத்துக்கு எனக்கு வழிகோலிய சகோதரி கோபி கோபியைக்கும் முதற்கண் நன்றியை சொல்லிக்கொண்டு விடயத்துக்கு வருகின்றேன். இன்றைக்கு இந்த போதைப் பொருளானது எங்களோட சமுதாயத்தில் ஒரு தொற்று நோயாக, எல்லாரோடும் வெறுக்கப்படுகின்ற ஒரு விடயமாக, எல்லாருடைய மன உளைச்சலுக்கு ஆளான ஒரு காரணியாக இருக்கின்றது. இன்றைக்கு பல வீடுகளிலே இந்த போதைப் பொருள் பாவனையால் எத்தனையோ பேருடைய குடும்பங்கள் சீரழிந்து கொண்டு இருக்கின்றது. இந்த போதைப் பொருள் பற்றிய விழிப்புணர்வு பல இடங்களில் இல்லாத ஒரு குறைபாடு இன்றைக்கு இதனுடைய தாக்கத்துக்கு ஒரு காரணியாக அமைகின்றது. முதலில் போதைப் பொருள் என்றால் என்னென்று நாங்கள் பார்ப்போம். நாங்கள் சாதாரணமாக பாவிக்கப்படுகின்ற மருந்து மாத்திரைகள் தொடக்கம் குளிர்பானம் வரை இந்த போதை தரும் இந்த பொருட்கள் இருக்கின்றன. ஆனால் அளவோடு இருக்கின்றன. இது அளவுக்கு மீறும் போது அது எங்களுக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்துகின்றது. ஒரு மருத்துவரின் பரிந்துரையின்படி தருகின்ற மாத்திரைகளில் கூட இத்தனை மில்லி கிராம் அளவு போதைப்பொருள் இருக்கின்றது. போதைப்பொருளுக்கு இன்னொரு பெயர் ட்ரக்ஸ் என்று சொல்லுவார்கள். ட்ரக்ஸ் என்றால் போதைப்பொருள். குளிர்பானத்திலும் கூட இந்த அளவு என்று ஒரு அளவீடு இருக்கிறது. எப்பொழுது ஒருவன் அளவுக்கு அதிகமாக அதை பாவிக்கிறானோ அது போதைப் பொருளாக மாறுகின்றது. உடல் வலிகளுக்கு நிவாரணத்தை தரக்கூடிய மாத்திரைகள், தூக்கமின்மைக்காக பாவிக்கப்படுகின்ற மாத்திரைகளில் கூட இந்த ட்ரக்ஸ் காணப்படுகின்றது. நாங்கள் அதை அளவுக்கு அதிகமாக பாதித்தால் அதே எங்களுக்கு ஒரு போதை தரும் போதைப் பொருளாகத்தான் இருக்கின்றது. ஒரு விஷமாகத்தான் அது மாறுகின்றது. ஆகவே நாங்கள் எதையுமே அளவோடு பாவிச்சா அது எங்களுக்கு தீங்கில்லை. எங்களுடைய மூளையிலே ஒரு விதமான ஒரு அமிலம் சுரந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சுரப்பொன்று, அமிலம் என்று சொல்ல முடியாது, அது சுரப்பு என்று சொல்லலாம். அதுக்கு பேர் டிப்ளோமெண்ட் என்று சொல்றது. DOPLAMINT. இதனுடைய சாதாரண அளவு 200 மில்லி மில்லி தொடக்கம் 250 யூனிட் வரை, மில்லி யூனிட் வரை. ஆனால் ஒரு போதைப்பொருள் பாவிக்கிற ஒருத்தருக்கு 800 தொடக்கம் 1200 வரை இது சுரக்கின்றது. அவன் அந்த போதைப்பொருள் பாவிக்கும் போது இந்த அளவு சுரக்கும் என்றால் இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு சுரப்பாக இருக்கின்றது. இது அளவுக்கு அதிகமாக சுரக்கும் போது இதனுடைய தாக்கம் எவ்வாறு இருக்கும், இதனுடைய நரம்பு மண்டலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், அந்த உணர்வு, அவனுடைய உணர்வுகள், உணர்வலைகள், சிந்தனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும், அவனுடைய செயற்பாடு எப்படி இருக்கும் என்று நாங்களே ஊகித்துக் கொள்ள முடியும். நாங்கள் இந்த போதைப் பொருளை நிறுத்தும் போது, இந்த போதை பொருள் பாவனையை நாங்கள் நிறுத்தும் போது சடன்லியாக இது 10 யூனிட்ல இருந்து 0 யூனிட்டுக்கு குறைவடைகிறது. அந்த நேரம் அவன் எப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று சொன்னால், படபடப்பு, மகிழ்ச்சியின்மை, ஒரு விதமான சோர்வு, இப்படியான விடயங்களை அவன் அனுபவிக்க வேண்டி வரும். இந்த நேரத்தில் தான் அவனுடைய முடிவுகள் எதிர்மறையாக இருக்கின்றது. இதற்காகவே அவன் களவெடுக்கின்றான், கொலை செய்ய வேண்டியும் வரும், பொய் சொல்லுகின்றான். இது அவனை அறியாமல் அவன் செய்கின்ற நிகழ்வாகும். ஆகவே போதைப்பொருள் பாவிக்கின்றவனை நாங்கள் ஒரு நோயாளியாகத்தான் பார்க்க வேண்டும். உடனே நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போதைப்பொருள் அளவுக்கு அதிகமாக பாவிக்கணும் கண்டா நாங்கள் ஒதுக்கி விடுறோம். அவன் விரும்பியோ விரும்பாமலோ அதை பாவிக்கின்றான். சில நாங்கள் அறிகின்றோம் இன்றைக்கு எங்கள் சமுதாயத்திலேயே அவன் விரும்பாமலே மெல்ல மெல்லமாக சில உணவு பொருட்களில் அது கலப்பிடமாக கலந்து அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. அவனை அறியாமல் பிறகு அவன் அதற்கு அடிமையாகின்றான், தன்னை அறியாமல். அதிலிருந்து மீள முடியாமல் அவன் அதுக்கே அடிக்ட் ஆகி போகின்றான். அந்த நிலையில அவனை எப்படி மீட்பது என்று சொன்னால், நாங்கள் ஒரு நோயாளியை பார்ப்பது போல அவனுக்கு அன்பு, இரக்கம், கருணை கொண்டு அவனை அரவணைத்து அவனை உடனே சிகிச்சை முறைக்கு உட்படுத்த வேண்டும். அதுதான் மெயின். அவனை நாங்கள் அதற்குரிய சிகிச்சை முறை இருக்கு, சிகிச்சை நிலையங்கள், அங்கே அவனை அனுப்பி அந்த போதைப் பொருள் பாவனையிலிருந்து அவனை மீள்வதற்கான சிகிச்சை முறைக்கு கொண்டு வரணுமே தவிர அவனை அடித்து உதைச்சு காவல்துறைக்கு அறிவித்து உடனே அங்கே கொண்டே ஒப்படைக்கக்கூடாது. அங்கே காவல்துறையில் அங்கே அந்த நிலையத்தில் அவனுக்கு சிகிச்சை வழங்கப்படுவது இல்லை. அப்போ நாங்கள் அவனை இப்படியான கண்ணோட்டத்தில் நாங்கள் பார்க்க வேண்டும். பார்த்து அவனை அந்த சிகிச்சைக்கு உட்படுத்தி நீண்ட காலம் எடுக்கலாம். அதிலிருந்து மீண்டு வந்த பிறகு அவனுக்கு நாங்கள் அது பற்றிய மெல்ல மெல்லமான ஒரு விழிப்புணர்வுகளை வார்த்தைகள் மூலம், அரவணைப்பு, அன்பின் மூலம்தான் உணர்த்த வேண்டும். நாங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த எங்களுடைய பிள்ளைகளோ இல்லை எங்களை சார்ந்தவர்களோ அந்த நிலைக்கு போகாம உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்ற இன்றைக்கு சமுதாயத்துல இது புரையோடி போன ஒரு விடயம். இதை அழிக்கவே முடியாதுன்ற ஒரு நிலையில இருக்கு. காரணம் என்னென்றா, நாங்கள் எங்களோட பிள்ளைகளை இங்கே பாதுகாத்து கொண்டு சிகிச்சை வழங்கி கொண்டிருக்க ஒரு பக்கத்தால இது எப்படி யார் மூலமோ இது வந்து கொண்டே இருக்குது. இதற்கான இந்த மாபியா கும்பல்கள் இன்றைக்கு ஒரு வியாபாரமாக இதை நினைச்சு செய்யணும். இது ஒரு சமூகத்தை அழிக்கிற ஒரு செயலாக அவர்கள் திருத்தப்பட வேண்டும். இங்கேருந்து போதைப்பொருள் வருகை, போதைப்பொருள் எப்படி வருகுதுன்றது ஒழிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு அரசாங்கமும் சில நடவடிக்கைகளை அதுக்காக எடுக்குது, அதுக்கு எடுத்துக்கொண்டே இருக்குது. ஆனாலும் போதைப்பொருள் பெருகி கொண்டுதான் இருக்கின்றது.